பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணநலன்கள், ஜோதிடப் பலன்கள். பூச நட்சத்திரத்தின் அதிபதி நீதிமான் என்று போற்றப்படும் சனீஸ்வர பகவான். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகச்சிறந்த அறிஞர்களாகவும் ஆன்மீகத்தில் ஆழ்ந்த நம்பிக்கை உள்ளவர்களாகவும் இருப்பீர்கள். மிகக் கடுமையான பிரச்சனைகளுக்கு கூட எளிதாக தீர்வு கண்டு சமாளித்து விடுவீர்கள். தெய்வ பக்தி நிறைந்திருக்கும் நீங்கள் அனைவராலும் விரும்பப்படுவீர்கள். பல துறைகளிலும் விஷய ஞானம் பெற்றிருப்பீர்கள். வீடு, வாகன வசதிகளை பெற்றிருப்பீர்கள். பெற்றோரிடமும் வாழ்க்கை துணை மற்றும் பிள்ளைகளிடமும் மிகுந்த அன்பு கொண்டிருப்பீர்கள். மனோதிடம் கொண்டவர்களாகவும் எப்போதும் சுத்தத்தையும் சுகாதாரத்தையும் விரும்புபவர்களாகவும் இருப்பீர்கள். ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கூட உயர்ந்த நிலையை அடைந்து விடுவீர்கள். எப்படிப்பட்ட நெருக்கடியான நிலை ஏற்பட்டாலும் சாமர்த்தியமாக சமாளித்து விடுவீர்கள். அரிய பல காரியங்களை சாதித்தாலும் இந்த பூனையும் பால் குடிக்குமா என்று நினைப்பது போல் அடக்கமாக காணப்படுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இயல்பிலேயே இரக்க மனம் பெற்றிருக்கும் நீங்கள் அனைவருக்கும் உதவி செய்ய நினைப்பீர்கள். எப்போதும் உங்களைச் சுற்றி ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். சவாலான காரியங்களையும் கூட சாமர்த்தியமாக திட்டமிட்டு கச்சிதமாக முடிப்பீர்கள். மனசாட்சிக்கு அஞ்சி நடப்பீர்கள். மற்றவர்களைக் கவரும் வசீகரத் தோற்றம் கொண்டிருப்பீர்கள். உறவினர்களும் நண்பர்களும் வந்துவிட்டால் நண்பர்களுக்கே முக்கியத்துவம் தருவீர்கள். உற்றார் உறவினர் சூழ பெரிய குடும்பமாக இருக்க வேண்டுமென்று விரும்புவீர்கள். சிக்கலான விஷயங்களைக் கூட நுட்பமாக அலசி ஆராய்ந்து முடிவு சொல்வீர்கள். அடிக்கடி கோபப்படுவீர்கள். சற்று கர்வமும் பெற்றிருப்பீர்கள். எந்தச் சூழ்நிலையிலும் சுயகௌரவத்தை விட்டுக் கொடுக்க மாட்டீர்கள். தலைமை ஸ்தானத்தை வகிக்கும் அளவுக்கு தன்னம்பிக்கையும் தளராத முயற்சியும் கொண்டிருப்பீர்கள். கற்பனை திறன் அதிகம் பெற்றிருப்பீர்கள். கதை, கவிதை எழுதுவதில் நாட்டம் இருக்கும். மற்றவர்கள் செய்த உதவியை மறக்காமல் திருப்பிச் செய்து விடுவீர்கள். பழமையை நேசிக்கும் அதே சமயத்தில் புதுமையையும் விரும்புவீர்கள். சமூகத்தில் முக்கிய பிரமுகராக இருப்பீர்கள். புகழ்பெற்ற பல பெரிய மனிதர்களின் நட்பை பெற்றிருப்பீர்கள். வாழ்க்கையின் பிற்பகுதியில் சகல யோகங்களும் உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த நெருக்கடிகளையும் சமாளிக்கும் ஆற்றல் கொண்டவர்களாக இருப்பார்கள். எந்த பிரச்சனைகளையும் அலசி ஆராய்ந்து அதற்குரிய தீர்வை காணும் வரை ஓயமாட்டார்கள். நேர்மையான, நியாயமான குணத்தை படைத்தவர்களாக இருப்பார்கள். இரக்க குணமும் கருணையுள்ளமும் தயாள குணத்தையும் பெற்றிருப்பார்கள். பாராட்டுகளுக்கு மயங்குவதால் இவர்களிடம் இனிமையாக பேசி எந்த காரியத்தையும் சாதித்துவிடலாம். கடவுள் நம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பார்கள். யோகா, மந்திர தந்திரங்கள், ஜோதிடம் போன்றவற்றில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். பெண்கள் மீது மிகுந்த மரியாதை வைத்திருப்பார்கள். தயவு தாட்சண்யம் பார்ப்பதிலும் மனசாட்சிக்கு பயந்து நடப்பதிலும் இவர்களுக்கு நிகர் இவர்களே. எல்லா விஷயங்களையும் எளிதில் புரிந்து கொள்ளும் ஆற்றல் படைத்தவர்கள்.
தன்னம்பிக்கையாலும் தளராத தைரியத்தாலும் எந்த காரியத்தையும் வெற்றிகரமாக செய்து முடிப்பார்கள். வாசனை திரவியங்கள் பயன்படுத்துவதில் ஆர்வம் காட்டுவார்கள். கல்வி. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். கற்பனை வளம் நிறைந்தவர்கள் என்பதால் கதை, கட்டுரைகள் எழுதுவதில் வல்லவர்களாக இருப்பார்கள். தொழில். இளமை வாழ்வில் பல போராட்டங்களை சந்தித்தாலும் பிற்பாதியில் நன்றாக சம்பாதிக்கும் யோகம் கொண்டவர்கள். சினிமா துறையில் இயக்குனர், கதாநாயகன், கதையாசிரியர், பாடலாசிரியர் என பல வகையில் புகழ் பெறும் வாய்ப்புள்ளது. இரும்பு சார்ந்த துறை, கப்பல் துறை, கடலில் எண்ணெய் ஆய்வு செய்யும் துறை போன்றவற்றிலும் ஈடுபட்டு வருமானம் ஈட்டுவார்கள். குடும்பம். காதல் தோல்வி கண்டவராக இருந்தாலும் வாழ்க்கை துணையிடம் பிரியமாக நடந்து கொள்வார்கள். கூட்டுக் குடும்பமாக வாழ்வதையே விரும்புவார்கள். குடும்பத்தில் எந்த விசேஷம் நடந்தாலும் கூட அது தன்னால் நடந்தது என பெருமைப்பட்டுக் கொள்வார்கள். அனைவரிடமும் அன்பாக பழகுவார்கள். உற்றார் உறவினர்கள் செய்த உதவிகளை மறக்காமல் தக்க சமயத்தில் அவர்களுக்கு உதவுவார்கள். குடும்பத் தலைவன் என்ற பொறுப்பை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். நண்பர்களுக்கு எதிலும் முன்னுரிமை அளிப்பார்கள். ஆரோக்கியம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காச நோய், இரத்த சோகை, மார்பக புற்றுநோய், தோல் வியாதி, மஞ்சள் காமாலை, விக்கல், இருமல் போன்றவற்றால் உடல்நிலையில் பாதிப்புகள் உண்டாகலாம். பசியை பொறுத்துக் கொள்ள மாட்டார்கள். விருந்தோம்பல் செய்வதில் இவர்களுக்கு நிகர் இவர்களே. பிறருக்கு பகிர்ந்தளித்து உண்ணும் பண்பை பெற்றவர்கள். நண்பர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பவர்கள். ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்டவர்கள். ஆன்மீக வாழ்க்கைக்காக எல்லாவற்றையும் துறந்துவிடும் சித்தத்தை பெற்றிருப்பார்கள். ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கடின உழைப்பினால் முன்னேறி வாழ்வியல் உயர்ந்த நிலைக்குச் செல்வார்கள். பொறுமையை கடைபிடித்தாலும் சில சமயங்களில் கோபம் வந்துவிடும். ஒருபோதும் சுயமரியாதையை விட்டுத் தரமாட்டார்கள். எந்த காரியத்தையும் தன்னம்பிக்கையோடு போராடி வெற்றி பெறும் குணம் கொண்டவர்கள். செய்நன்றி மறவாதவர்கள். பழமையை விரும்புவார்கள், அதே சமயம் புதுமையையும் வரவேற்பார்கள். வாழ்வியல் எந்த உயர்நிலைக்கு சென்றாலும் தன்னடக்கத்தோடு நடந்து கொள்வார்கள். கடின உழைப்பினால் செல்வாக்குமிக்க தலைவர்களாகவும் பிரபலங்களாகவும் மாறுவார்கள். திரைப்படத்துறை, இரும்பு ஏற்றுமதி இறக்குமதி, கப்பல் துறை, பெட்ரோல், டீசல், எண்ணெய் போன்ற துறைகளில் கோலுச்சுவார்கள். இனி பாதவாரியான பலன்களை பார்ப்போம். பூசம் ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சனி, ராசி அதிபதி சந்திரன், நவாம்ச அதிபதி சூரியன். பூசம் முதல் பாதத்தில் பிறந்த நீங்கள் எதையும் உடனடியாகவும் விரைவாகவும் செய்து முடிக்க விரும்புவீர்கள். சோம்பேறித்தனம் என்றாலே காது தூரம் ஓடுவீர்கள். பலர் கூடியிருக்கும் இடத்தில் தனித்துத் தெரிவீர்கள். அடிக்கடி தந்தையுடன் வாக்குவாதம் செய்வீர்கள். விடுதியில் தங்கி படிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படக்கூடும். படிப்பில் சிறந்து விளங்குவீர்கள். தேசிய அளவில் நடைபெறும் போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசும் பாராட்டும் பெறுவீர்கள். சிறு வயதிலேயே தலைமை பண்பை பெற்றிருப்பீர்கள்.
தவறு செய்ய மாட்டீர்கள். மற்றவர்கள் தவறு செய்வதையும் கண்டிப்பீர்கள். கோடைக்காலத்தில் கூட சூடாக சாப்பிடவே விரும்புவீர்கள். உங்கள் விருப்பப்படியே மன வாழ்க்கையை அமைத்துக் கொள்வீர்கள். வாழ்க்கை துணை வழியில் ஆதரவு இருக்கும். சமூகத்தில் மிக உயர்ந்த ஸ்தானத்தை அடைவீர்கள். நவாம்ச அதிபதி சூரியனாக இருப்பதால் அடிக்கடி உஷ்ணத்தால் பாதிக்கப்படுவீர்கள். எனவே உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பதுடன் குறிப்பிட்ட கால இடைவெளியில் பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. பூசம் இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி சனி, ராசி அதிபதி சந்திரன், நவாம்ச அதிபதி புதன். பூசம் இரண்டாம் பாதத்துக்கு உச்சம் பெற்ற கன்னி புதன் நவாம்ச அதிபதியாக இருப்பதால் நகைச்சுவையாக பேசுவீர்கள். ஆடம்பரமாக வாழ வேண்டுமென்று விரும்புவீர்கள். பெற்றோரிடம் மிகுந்த அன்பு கொண்டிருப்பீர்கள். அவர்கள் சொல்வதை தட்டாமல் தயங்காமல் செய்வீர்கள். உறவினர்களுடன் அவ்வளவாக நெருங்கி உறவாட மாட்டீர்கள். சில நேரங்களில் பிரச்சனைகளைக் கண்டு கவலைப்படுவீர்கள். மற்றவர்களுடன் நட்புறவுடனேயே இருக்க விரும்புவீர்கள். வாழ்க்கை துணையிடமும் பிள்ளைகளிடமும் அதிக பிரியம் வைத்திருப்பீர்கள். பகைவர்களுக்கும் இரங்கும் மனம் கொண்டிருப்பீர்கள். ஒரு காரியத்தை எடுத்துக்கொண்டால் அதில் எத்தனை தடைகள் ஏற்பட்டாலும் பொறுமையுடன் இருந்து முடித்து விடுவீர்கள். ஏழை எளியவர்களிடம் இரக்கம் கொண்டு முடிந்த உதவிகளைச் செய்வீர்கள். குடும்பத்துக்குச் செல்வம் சேர்க்க வேண்டும் என்பதில் தீவிரமாக இருப்பீர்கள். திரைப்படங்களை பார்ப்பதை விட பத்திரிகை படிப்பதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். பூசம் மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சனி, ராசி அதிபதி சந்திரன், நவாம்ச அதிபதி சுக்கிரன். எத்தனை சோதனைகள் ஏற்பட்டாலும் அவற்றை முறியடித்து எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பார்ப்பவர்கள் உங்கள் வயதை குறைத்துச் சொல்லும் அளவுக்கு இளமையாக காட்சி அளிப்பீர்கள். மிகுந்த புத்திசாலித்தனத்துடன் நடந்து கொள்வீர்கள். அனைவரும் ஒரே வீட்டில் கூட்டுக் குடும்பமாக இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். இயற்கை எழில் சூழ்ந்த வீட்டில் வாழ நினைப்பீர்கள். நவீன டிசைனில் ஆடை ஆபரணங்களை வாங்க விரும்புவீர்கள். வாசனை திரவியங்களை பயன்படுத்துவதில் விருப்பம் கொண்டிருப்பீர்கள். மிகுந்த தெய்வ பக்தி கொண்டிருப்பீர்கள். சிறு வயதிலிருந்தே மற்றவர்களுக்கு கொடுக்கும் குணம் பெற்றிருப்பீர்கள். அடிக்கடி வாகனங்களை மாற்றிக்கொண்டே இருப்பீர்கள். தெய்வப் பணிகளில் ஈடுபடுவதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். சண்டையை விட சமாதானத்துக்கே முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். நினைத்த காரியத்தை எப்பாடுபட்டாவது சாதித்தே தீருவீர்கள். வீட்டில் செல்ல பிராணிகளை பிரியமுடன் வளர்ப்பீர்கள். பூசம் நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி சனி, ராசி அதிபதி சந்திரன், நவாம்ச அதிபதி செவ்வாய். நீங்களும் கூட்டுக் குடும்பமாக வாழ்வதையே விரும்புவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை கொண்டிருப்பீர்கள்.
எந்தச் சூழ்நிலையிலும் உறவினர்களை உதாசீனப்படுத்தவோ விட்டுக் கொடுக்கவோ மாட்டீர்கள். அனைத்து சுகங்களையும் பெற்று வாழ வேண்டும் என்று விரும்புவீர்கள். பேச்சாலேயே காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். சுயகௌரவத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். பிள்ளைகளை அதிகம் நேசிப்பீர்கள். அவர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்ற வேண்டும் என்பதில் துடிப்பாக இருப்பீர்கள். அவ்வப்போது ஏதேனும் ஒன்றை நினைத்து கவலைப்பட்டுக் கொண்டே இருப்பீர்கள். சில நேரங்களில் முன்கோபத்துடன் வார்த்தைகளை கொட்டிவிட்டு பிறகு அதற்காக வருந்தவும் செய்வீர்கள். வாழ்க்கையின் சூட்சுமத்தை அறிந்து கொண்டு செயல்படுவீர்கள். எப்போதும் இளமையாகவே காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒப்பனை செய்து கொள்வதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. அணிய வேண்டிய ரத்தினம் முத்து. வழிபட வேண்டிய தலம் திருவெண்காடு, திருநள்ளாறு.